சுண்டைக்காயில் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காயை இடிச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயம், கருவேப்பிலை வதக்கி எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் தேவையான அளவு வரமிளகாய், மிளகு, ஜீரகம், சோம்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் சேர்த்து வறுத்துக்கலாம். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு இடித்து வச்ச சுண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை ஒரு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கலாம். இதோட கட் பண்ண வச்ச தக்காளியை சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி உப்பு, மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு புளி சேர்க்க தேவையில்லை. இந்த குழம்புக்கு ஒரு கால் மூடி அளவு தேங்காயை வறுத்த வச்ச மசாலாவோட சேர்த்து அரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி வதக்கி வச்ச சுண்டைக்காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வைக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து கொதி விட்டால் சுண்டைக்காய் குழம்பு ரெடி.